இதற்கு பொருத்தமான பெருமானம் யாதுன்னு கேட்காங்க. சதுரத்தையும் முக்கோணியையும் கூட்டினா பன்னெண்டா. சதுரத்திலிருந்து முக்கோணியை கழிச்சா ஆறா. அப்போ சதுரத்துக்கு தான் கூடிய பெருமானம். முதலாவதா பன்னெண்டையும் ஆறையும் கூட்டணும். இங்கே தரப்பட்ட அந்த கழித்தலையும் கூட்டலுக்கான பெருமானத்தையும் கூட்டணும். பதினெட்டு. அந்த பதினெட்டை ரெண்டால வகுக்கணும். வகுத்தோம்டா ஒன்பது. எது எது கூட எதுலேருந்து கழிக்கமோ அதான் கூட. அப்போ கூடைக்கு இப்போ க வகுத்து வார விடையை கொடுக்கணும். அப்போ சதுரத்துக்கு பெருமானம் ஒன்பது. பன்னெண்டுலேருந்து ஒன்பது கழிச்சோம்டா முக்கோணிக்கு மூன்று. இங்கே ஏற்கனவே சதுரத்துக்கு கண்டோம் ஒன்பது, முக்கோணிக்கும் கொண்டாச்சு மூன்று. ஒன்பதுலேருந்து மூணை கழிச்சா ஆறு சரியாக வருது. இப்போ முக்கோணிக்கு கண்டுதான் மூன்று, சதுரத்துக்கும் கண்டுதான் ஒன்பது, ரெண்டையும் கூட்டினோம்டா பன்னெண்டு. இருபதுலேருந்து பன்னெண்டை கழிச்சோம்டா எட்டு. அப்போ இந்த வட்டத்துக்கு எட்டு. இங்கே ரெண்டு சதுரம் தந்திருக்காங்க. அப்போ ஒன்பது ஒன்பது. இங்கே ஒரு முக்கோணம் தந்திருக்காங்க மூன்று. மூன்று வட்டம் தந்திருக்காங்க எட்டு எட்டு எட்டு. இது எல்லாத்தையும் இப்போ கூட்டணும். ஒன்பது ரெண்டு பதினெட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு. பதினெட்டையும் இருபத்தி நாலையும் மூன்றையும் கூட்டணும். இங்கே ஒன்று மிச்சம் வருது. அப்போ நாலு. இதற்கு பெருமானம் நாற்பத்தஞ்சு இலகுவாக காணலாம். நன்றி, வணக்கம்.